நான் வந்தேன். அன்புக்குரியவர்கள் நீதான் சொல்ல உட்கார்றா. அன்புக்குரியவர்களே, யாருடைய கருத்து தெரிவிக்கின்றவர்கள் யாராவது கருத்து இருந்தால் ஆசிரியர் சமூகத்தோடு மற்றும் வந்திருப்பவர்கள் எல்லாம் உங்களுடைய கருத்துக்களை கூறி விரைவில் அதை முடிக்கலாம் என்று கேட்டுக்கிறோம். கொஞ்சம் உங்களுடைய கருத்துக்களை சொல்ல சின்ன பாண்டியன் உங்களுக்கு யாராவது முதல் அன்புக்குரிய தலைவர் சின்னப்பன் அவர்களை உங்களோடு அழைக்கின்றேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு நிமிட கருத்து மட்டும் சொல்லணும்னு சொன்ன மாதிரி இங்கு சொன்ன மாதிரி சந்துரு அவர்கள் வந்து நீதி சந்துரு அவர்கள் வந்து மதுரைக்கு வந்து கூட்டத்துக்கு வந்து கள்ளர் சிறை அலுவலகத்துக்கு மட்டும் ஒரு நாள் பார்வையிட வந்திருக்காரு. வந்து அங்க இருக்கக்கூடிய அலுவலக பெருமக்களை மட்டும் சந்திச்சிருக்காரு. சந்திச்சுட்டு அதுல ஒரு அங்க இருக்கிற அலுவலக பெருமக்கள்கிட்ட ஒரு விவாதம் வருது. அங்க இருக்கக்கூடிய அலுவலர் சொல்றாங்க, கள்ளர் சிறுவன் பள்ளியில சாதி சண்டையே இது வரைக்கும் வந்தது இல்லைன்னு அவர் அவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப சொல்லும்போது அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கான்னு கேட்கிறாங்க. அப்ப ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லும்போது நீங்க அலுவலக பெருமக்கள் இப்படி சொல்லாதீங்க, ஆதாரத்தோடு சொல்லுங்க. ஒவ்வொரு மேல்நிலை பள்ளி உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரையும் நீங்க பத்து ஆண்டுகளாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல வந்து சாதி சண்டை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலைன்னு சொல்லி எனக்கு வாங்கி இதை அறிக்கையா கொடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த அறிக்கையும் வந்து அனைத்து தலைமை ஆசிரியர்கள் நான் உட்பட அந்த தலைமை ஆசிரியர் வந்து பத்தாண்டுகளாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல சாதி சண்டைகள் எதுவுமே இந்த இன மக்கள்கிட்ட கிடையாது. இந்த இன மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட இன மக்கள் எந்த இன மக்களுக்கும் சாதி சண்டை இல்லை என்று சொல்லி பதிவு ஒரு அறிக்கை கொடுத்தோம் நாங்கள். தலைமை ஆசிரியர் பெருமக்கள் அது பெறப்பட்ட அறிக்கை. அந்த அறிக்கையை வச்சுதான் இவங்க சந்துரு அவர்களுக்கு என்ன சொல்றாங்க, அறிக்கை அனுப்புறாங்க, இங்க வந்து எந்த சாதி சண்டையுமே இல்லைன்னு. இதையும் மீறித்தே இவர் என்ன செய்வாருன்னா, அவங்க சொன்னது மாதிரி அரசு என்ன நினைக்குதோ அதைத்தான் எழுதுவாரு. இப்ப இது நீதிபதியுடைய அறிக்கையை பார்க்கும்போது எனக்கு எம் ஆர் ராதாவே ஒரு நகைச்சுவையா சொல்லுவாரு, ஒரு நீதிபதி இருபத்தஞ்சு ஆண்டுகளா பொய் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நீதிபதி ஒரு வக்கீல் போய் எப்படி நீதிபதி ஆன உடனே உண்மையை பேசுவான்னு இந்த மக்கள் நம்புறாங்க நம்புறாங்கன்னு சொல்லி ஒரு எம் ஆர் ராதா நகைச்சுவையா சொல்லுவாரு. அது மாதிரி இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளா பொய்ன்னு சொல்லிட்டு நீதிபதி ஆகி கூட ஒரு அறிக்கையை பார்த்தீங்கன்னாக்கா நடந்தது நாங்குநேரி, ஒரு நியமிக்கப்பட்டது நாங்குநேரிக்காகத்தான் நியமிக்கப்பட்டது ஒரு அறிக்கை குழு. பார்த்தீங்கன்னா இதுல எதுக்கு கள்ளர் சீரன் பள்ளி வருது, ஆதி திராவிட பள்ளி வருதுன்னு தெரியல ஒரு அறிக்கையில. சரி, இவர் நடந்ததுல இந்த ரெண்டு பள்ளிகளை சொல்றாரு. அவங்க சொன்ன மாதிரி அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு. அரசு சம்பளத்தை வாங்கிட்டு பாருங்க, அரசு சம்பளத்தை வாங்கினாங்க, அரசு எல்லா திட்டங்களையும் அவங்க கொடுக்குறாங்க. ஆனா அதை நிர்வாகம் பண்றது கரஸ்பாண்டன்ட் அந்த துறை. இப்ப நாடார் வெள்ளைச்சாமி நாடார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி சரி அங்க மட்டும் இந்த சாதி பெயர்களை எடுக்க சொல்லி ஒரு எந்த பரிந்துரையுமே அது இல்லையே. அறிக்கைகளை பார்த்தீங்கன்னாக்கா அறுபது கல்லறையும் ஆதி திராவிட பள்ளிகளை மட்டும் பள்ளிக்கல்வித்துறையோட இணைங்கன்னு சொல்றாரே தவிர அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்ல இருக்கக்கூடிய அந்த சாதியினுடைய பெயர்கள்லாம் நீக்கலாம்னு சொல்லி எந்த வரியுமே அதில் சொல்லப்படலை. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இவருடைய நீதியை ஓய்வு பெற்ற நீதியரசர் அரசு என்ன நினைக்குதோ அதை அழகா சொன்னாங்க. எப்படின்னா இந்த நீதியரசர் மேல ஒரு இந்த ஜெய்பி பாடங்கள் இந்த பத்திரிகையாளர்கள் இந்த பெரிய சிந்தனையாளர்கள் நினைச்சவங்க என்ன சொல்றாங்க, சந்துரு சொன்ன உண்மையிலேயே ரொம்ப நியாயமான ஒரு நீதிபதி. இப்படி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி இந்த அரசு இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து இந்த இன மக்களுக்காக என்ன இன மக்களுடைய அந்த விரோதத்தை என்ன அவருடைய வன்மத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த அறிக்கைகளை பார்த்தீங்கன்னா கக்கியிருக்காருன்னு தெரியுது. அரசு இப்ப என்ன செஞ்சாரு, அரசு என்ன நினைக்குதோ அதை அப்படியே அவர் உட்கார்ந்து எழுதி கொடுத்துட்டு எந்தவித இந்த இன மக்கள் மூன்று மாவட்டத்திலும் சரி, அது ஆதி தொல்குடி ஆதி திராவிட பள்ளர் பறையர் இன மக்கள்கிட்ட சரி, கள்ளர் இன மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்புகள் எந்த கூட்டமே அவர் நடத்தாம ஒரு அறையில உட்கார்ந்துக்கிட்டு என்ன செஞ்சார், அறிக்கையை தயார் செய்து கொடுத்தாரு. நம்ம அவர் பார்த்தீங்கன்னா அவர் பெரியவர் சொன்னாரு, உண்மையிலே அவர் அவங்க அவருடைய அவங்க போராட்ட காலன்றதெல்லாம் பார்க்கும்போது இந்த வரலாறு இந்த இன மக்களுக்கு தெரியாமலே போயிடும் மாதிரி இருக்கு. இதெல்லாம் புத்தகமா வந்து இந்த ஏன் எந்த இன வரலாறை படிக்காத இனம் வாழ்ந்ததா கிடையாது, வாழ்ந்ததா கிடையாது. வரலாறு பெரிய ஒரு வரலாற்றை அழிச்சிட்டோன்னா இனம் அழிஞ்சு போயிடும். அது இப்படிப்பட்ட தலைவர்கள் இப்ப பாருங்க. அது எனக்கு ரொம்ப இந்த மா மாடியில வாங்க நூறு ஆண்டுகள் ஆச்சுன்னா மூக்கத்தவருடைய புத்தகத்தை வெளியிட்டாருங்க. நூறு வருஷம் கழிச்சுங்க. ஏ இந்த இதயத்தினுடைய தலைவனை பாருங்க, ஒரு சொந்த வீடு கூட இல்லாம போயிருக்காங்க. அஞ்சு வருஷம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு ஓட்டு வீடு கூட இல்லைங்க, சொந்த வீடு இல்லை. அவனை பற்றி இந்த இன மக்களுக்கு வரலாறு நூறு வருஷம் கழிச்சு வருஷம் கூட எழுதல, புத்தகம் எழுதலைங்க. ஒரு ஆள் தயார் பண்ணி பாவா வந்திருந்தார், போயிட்டாருன்னு தெரியல, ராமகிருஷ்ணன் வந்திருந்தாருங்க. நூறு ஆண்டுகள் ஒரு இளைஞன் தயார் பண்ணி அவரை பற்றி எழுதிட்டாங்க. அப்ப இந்த இனத்தினுடைய வரலாறு இந்த இன மக்களுக்கு பாருங்க, நம்ம இனத்தினுடைய வரலாறு நம்ம தலைவனுக்கு தெரியலங்க. நம்ம தலைவர் நம்ம இந்த இனத்துக்காக என்ன செஞ்சிருக்கா, தியாகம் பண்ணிருக்கா. அது தயவு செய்து அவங்க சொன்ன மாதிரி இவங்க போராட்ட வரலாறோடு இந்த இனத்தினுடைய தலைவருடைய வரலாறுகளையும் இந்த மக்களுக்கு என்ன செய்யணும். அவர் சொன்னார், ஆசிரியர்களுக்கு போ ஆசிரியர்களுக்கு கற்பிக்கின்றாரு. ஒரே ஒன்று சொல்லி வைக்கிறேன், இப்ப இருக்கிற ஆசிரியர்களை கள்ளர் பள்ளியை வச்சு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியரை தவிர இடைநிலை ஆசிரியரை தவிர கள்ளர் சீரன் பள்ளியில பட்டதாரி ஆசிரியரும் சரி, முதுகலை பட்டதாரி ஆசிரியரும் சரி, எல்லாமே வந்து டெட்டிங் பரிசை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, அந்த இன சுழற்சி அடிப்படையில அதுல பாத்தீங்கன்னா இந்த இன மக்கள் ஒருத்தவங்களும் தேர்ச்சி வர முடியாத ஒரு சூழல் ஆகிப்போகுது. எவனுமே நியமனம் இல்லை. முதுகலை பட்ட ஆசிரியர் தேர்வாரியம் வச்சா அவன் தேர்வு செஞ்சுதான் இங்க கொடுக்குறான். அதுல பாத்தீங்கன்னாக்க இந்த இன மக்கள் வந்து விரல் விட்டு வந்த அளவுக்கு போயிட்டான். பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு பட்டதாரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கள்ளர் சிறுவர் பள்ளியில பாருங்க, எவன் தியாகத்துல யாருக்காக இந்த இன மக்களுக்கு ஏற்படுத்தினானோ அந்த கனவு, அந்த செத்தவனுடைய கனவு நினைவுதான் போச்சு. கடைசியா பட்டதாரியும் முதுகலை பட்டதாரியும் பல்வேறு இன மக்கள், அதுல கூட குறிப்பா சொன்னப்போனா வன்னிய இன மக்களும் இந்த பேரை ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்காங்க கள்ளர் சிறுவர். இடைநிலை ஆசிரியர் அது பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் ஒரு இடைநிலை ஆசிரியர் ரெண்டு மூணு நியமனத்தை தவிர அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு தடை வந்துருச்சு. ஒரு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒருத்தர் என்ன பண்ணிட்டான், ராம ராமநாதபுரம் திருநெல்வேலியிலிருந்து ஒரு நான் எம்பிசி இனத்துல இருக்கேன், என்னைய காட்டி எம்பிசியில் இருக்கிற கள்ளர் வந்து குறைஞ்ச மதிப்பெண் எடுத்திருக்கா இடைநிலை ஆசிரியர், அவனுக்கு வேலையை கொடுத்திருக்க, ஏன் என் மாவட்டத்தில் நான் கூடுதல் மதிப்பெண் எடுத்திருக்கேன் எனக்கு கிடைக்கல இருக்க ஒரு வழக்கு தொடுத்தாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா வைத்தியநாதன் ஒரு யாரு இந்த சந்துரு மாதிரியே ஒருத்தர் இருக்காங்க, வைத்தியநாதன் ஒரு ஜட்ஜு. அவங்க என்ன அது நியாயம் தானே? அப்போ ஒரு இருபத்தஞ்சு சதவீதத்தை ஒதுக்கி விடான்ட்டான். என்னைக்கு இது இந்த தீர்ப்பு வருதோ அது வரைக்கும் இருபத்தஞ்சு சதவீதம் எம்பிசி இன மக்களுக்கு ஒதுக்கி மீதிய கள்ளர் இன மக்களுக்கு கொடுத்தான். அதுலேயும் பாதி அடிச்சு நீதி அந்த வழக்கு இருக்குங்க. அது எதுக்காக சொல்லணும்னா இந்த இன மக்களுடைய வரலாறு, அந்த இன தலைவருடையது, இப்படிப்பட்ட தலைவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க சொன்ன மாதிரி ஒரு சாதி சங்கம் இதுக்குள்ள சுருக்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மக்களுக்கு இந்த இனத்துடைய தலைவர்களை பற்றி வரலாறு எதுவுமே தெரியாம அழிச்சிட்டீங்களாக்க வரக்கூடிய அந்த நம்ம இன மக்கள் பார்த்தோம்னா விஜய் தான் தலைவனா போயிடுவான், ஆமா அஜித்து தான் தலைவனா போயிடுவான். கடைசியில பார்த்தவங்க இந்த இன இப்படி பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி நூறு வழக்குகளை எண்பது வழக்கு அவங்க சொன்ன மாதிரி ஒரு சிறு கவுன்சிலர் பதவியோட யாருமே அனுபவிக்கலன்றாங்க. ஒரு சின்ன கவுன்சிலர் பதவியோட. ஆகவே இந்த இன மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கு. இளைய தலைமுறை பாருங்க, இதுல இருக்கிற இளைய தலைமுறை இல்லை. இது வந்திருக்கிற பார்த்தா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயசுக்கு மேல இருக்கிறவங்களே இருக்காங்க. அதை பார்க்கணும்னா இந்த இனம் ஈஸியாக அழிஞ்சிருக்கு, இது ஒரு சான்றாக இருக்குன்னு மன வேதனையில சொல்றேன். கண்டிப்பாக நாங்கள் இருக்க வரை உங்களோடு நின்று பணி இன்னும் ஒரு ஆண்டு நிறைவு பெற்றாலும் இந்த சமூகத்துக்காக கண்டிப்பாக என்ன செய்வோம், உங்களோடு தோளோடு தோள் என்று கைகொடுப்போம். ஆசிரியர்களாக இருந்தாலும் கூட உங்களோடு நிற்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, அது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. எவ்வளவு திட்டுனார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன் பேசி, நீங்களும் ஆட்சியர் சங்கத்தில் இருக்கீங்க, என்ன செய்யறீங்க இந்த கள்ள சீரழிப்பு இப்படி இருக்கேன்னு சொல்லி, இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா உங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எப்படியாவது இந்த அதை அழிய விடாம பாதுகாக்கிறது ஒன்று சேர்த்த பெருமையோடையாவது நாங்கள் என்ன செய்யறோம், இளையவராக இருந்தாலும் கூட உங்களால் ஒன்று சேர்த்த பெருமையோடு மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க இங்க பார்க்கும்போது உங்களெல்லாம் ஒன்று சேர இந்த மேடையில பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா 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 நாங்க மகிழ்ச்சியா இருக்கு அவங்கள பார்க்கும்போது. ஆகவே உங்களுக்கெல்லாம் சிறந்த ஆண்டு எனது ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக என்னோட நன்றியை சொல்லி மீண்டும் இந்த இந்த சீரமைப்பு வந்து மிக மெருகூட்டி மிக சிறப்பாக, அதுவும் கூட குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இன்னும் கூட சொல்ல போனா கள்ளர் சிறுவன் பள்ளியில் தாங்க இருக்கிற பத்து பன்னிரெண்டாம் வகுப்புடைய தேர்ச்சி சதவீதத்திலே தமிழ்நாட்டிலே முதலிடம். அரசு பள்ளி தனியார் பள்ளிகளை காட்டில் என்னது தேர்ச்சி சதவீதத்தில் உயர்ந்து இருக்கு. அது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிற தருவத்தில் ஒரு கள்ளர் சிறுவன் பள்ளியில போய் கல்வித்துறையோட இணைக்க விடுறாங்க. அந்த பள்ளியில வேணா இங்கோடு இணைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பள்ளியினுடைய தேர்ச்சி சதவீத விழுக்காடு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு வந்து பத்து பன்னிரெண்டுல பள்ளிக்கல்வித்துறை பள்ளிகளை காட்டில் நம்ம தனியார் பள்ளிகளுக்கு இணையாக என்னது தேர்ச்சி சதவீதத்தை கொடுத்திருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு நீங்கள் அறிவிக்கும் போராட்டக்காரர்களை உங்களோடு தோளோடு என்ன செய்யலாம் தோல் நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.